السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு நாம் தராவீஹ் தொழுதுவிட்டு அவனுடைய வேத வசனத்தினுடைய சில செய்திகளை குறித்து பார்க்க இருக்கின்றோம். இன்று சூரத்துல் அன்பியா ஓதப்பட்டது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பல நபிமார்களை பற்றியும் அந்த நபிமார்களுடைய கவுமுகள் குறித்தும் அவர்களை எப்படி அல்லாஹ் பாதுகாத்தான், காப்பாற்றினான் என்பதை குறித்தும் அல்லாஹ் தாலா கூறுகின்றான். அந்த வரிசையில நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். وَذَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَى فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنْتَ سُبْحَانَكَ إِنِّي كُنْتُ مِنَ الظَّالِمِينَ فَاسْتَجَبْنَا لَهُ وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை மிகச் சுருக்கமாக அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல சொல்லி காட்டுறான். யூனுஸ் நபி அவர்கள் திகிரிஸ் நதிக்கரையில் நைனுவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல, இந்த சிரியா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல தான் வசித்தார்கள். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கௌம் அல்லாஹ்வை மறந்தவர்களாக, அல்லாஹ்விற்கு எதிரான சமூக சீர்கேடுகளிலே, கெட்ட காரியங்களிலே, இணை வைப்பதிலே இது எல்லாம் உழன்று கொண்டு இருந்தார்கள். சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருந்தார்கள். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கௌம்ல இருந்து அல்லாஹ்வை பற்றி நினைவூட்டுகிறார்கள். சமூக சீர்கேடுகள் செய்யாதீர்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வின் பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வினுடைய மகத்துவத்தை பற்றி எடுத்து கூறி அவனை பற்றிய எச்சரிக்கையும் செய்தார்கள். ஆனா அந்த மக்கள் கேட்கிற மாதிரி இல்லை. அந்த மக்கள் ரொம்ப அரகண்டா, ரொம்ப எகத்தாளமாக யூனுஸ் நபி இடத்திலே சொன்னாங்க, நாங்க உங்க பேச்செல்லாம் கேட்க மாட்டோம் அப்படின்ட்டு. எல்லா நபிமார்கள்ட்டையும் அந்த கவுமுகள், தவறு செய்யக்கூடிய கவுமுகள் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இன்னும் அந்த மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக அல்லாஹ்வை பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். நீங்க அல்லாஹ்வை நம்பலன்னு சொன்னா, நல்லவங்களா மாறலன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய கோபப்பார்வை உங்க மேல இறங்கும், அல்லாஹ் உங்களை தண்டிப்பான். இதுக்கு முன்னாடி இந்த சமுதாயத்தை எல்லாம் எப்படி அல்லாஹ் தண்டித்தானோ அதுபோல உங்களையும் தண்டிப்பான், அவனுடைய அதாபு இறங்கும் அப்படின்னு சொல்லி வன்மையாக அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். இப்படியாக எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அந்த மக்கள் கேட்கிற மாதிரி தெரியல. ஒரு கட்டத்துல யூனுஸ் நபி ரொம்ப கோபமாகி, ஏன் இந்த மக்கள் இப்படி இருக்கிறாங்க, இந்த மக்கள் நம்ம பேச்சை கேட்கறது இல்லை, அல்லாஹ்வை நம்புறது இல்லைன்னு சொல்லி அந்த கூட்டத்தை விட்டு நம்ம வந்து எங்கேயாவது போயிடணும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போறாங்க. அந்த ஊரை விட்டுட்டு யூனுஸ் நபி கிளம்பி இந்த மக்கள்கிட்ட எவ்வளவு தூரம் நம்ம விரண்டு ஓடி தூரமா போக முடியுமோ அவ்வளவு தூரம் எங்கேயாவது நம்ம போயிடணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அந்த மக்களை விட்டுட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிடறாங்க. போறாங்க போறாங்க போறாங்க. நிலப்பரப்பினுடைய எல்லை முடிகிறது, ஒரு கரை வருகிறது. அந்த கரையில போய் இந்த கப்பல் எல்லாம் இருக்கும் இல்லையா, சின்ன கப்பல் ஒண்ணு இருக்குது. அந்த கப்பல்ல பேசஞ்சர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அந்த கப்பல்ல இவங்களும் ஏறி எங்கேயாவது போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. அந்த கப்பலும் யூனுஸ் நபியை ஏற்றி கொண்டு அந்த மக்களையும் ஏற்றி கொண்டு பேசஞ்சர்ஸ் ஏற்றிக்கிட்டு போகுது. இப்ப ஊருக்குள்ள கேட்காம சொல் பேச்சு கேட்காம இருந்தாங்க இல்லையா மக்கள், அந்த மக்கள் அப்படியே அந்த மாதிரியே அவங்க இருக்கிற மாதிரியே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் வானம் அப்படியே இருளா, அதாவது வானம் அப்படியே சிவப்பு நிறமாக மாறிவிடுகின்றது. வானம் சிவப்பு நிறமாக மாறுகிறது. பயங்கரமான காற்று வீசுகிறது, புயல் வீசுகிறது, பயங்கரமான ஒரு சத்தத்தோடு இடி மின்னல்கள் எல்லாம் வருகிறது. அல்லாஹ்வினுடைய அதாப் ஆரம்பிச்சு விட்டதோ அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் எல்லாம் பயந்துடுறாங்க. பயந்து போய் உயிருக்கு பயம் அப்படின்னு வரும் பொழுது எல்லா மனுஷன் என்ன செய்வான், நல்லவனா மாறுவான்ல. அதே மாதிரி அந்த மக்களும் என்ன செய்யறாங்க, நல்லவங்களா மாறுறாங்க. அல்லாஹ் மேல உள்ள பயத்தால் மாறுவது ஒண்ணும் தவறு இல்லை. அப்ப உணர்கிறார்கள், இதுக்கு முன்னாடி உள்ள சமுதாயம் எல்லாம் ஆது கூட்டம் இப்படித்தான் அழிக்கப்பட்டாங்க, சமூது கூட்டம் இப்படித்தான் அழிக்கப்பட்டாங்க, இடியை கொண்டு அழிக்கப்பட்டாங்க, காற்று பலத்த காற்றை கொண்டு அழிக்கப்பட்டாங்க. நூஹ் நபியுடைய சமூகம் பெரும் வெள்ளத்தை கொண்டு அழிக்கப்பட்டாங்க. இப்படி அவங்க அந்த முன்னாடி நடந்த விஷயங்களை எல்லாம் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செஞ்சாங்க இல்லையா, அதெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. நினைச்சு பார்த்து இதுக்கு மேல நாம வந்து நல்லவங்களா மாறலன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய கோப பார்வை இறங்கி நம்ம எல்லாம் அழிந்து விடுவோம் என்று புரிந்து கொண்டு எல்லாரும் மக்கள் அனைவரும் ஒரு இடத்துல ஒன்று கூடுறாங்க. ஒரு இடத்துல ஒன்று, ஒரு மலை அடிவாரத்துல அல்லது மலையின் மீது ஒன்று கூடுகிறார்கள். அந்த மலை முழுவதுமாக பறந்து அந்த மக்கள் குழுமி அல்லாஹ்விடத்திலே அழுகிறார்கள், துவா கேட்கிறார்கள். யா அல்லாஹ், அதாபை இறக்கிறாதே, எங்களை நீ காப்பாற்று, நாங்க தவறு செய்துட்டோம், நாங்க வந்து எங்களுடைய நீ எங்களுக்கு அனுப்புன நபியை நாங்க மதிக்கல, அவர் சொன்ன போதனைகளை ஏற்றுக்கல, எங்களுக்கு வழிகாட்டினார் அந்த வழியை நாங்க ஏத்துக்கல, இறைவா எங்க மீது அதாபு இறங்குற மாதிரி தெரியுது, எங்க அதாபை இறக்கிறாத, நாங்க தாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய அழு குரல்கள் எல்லாம் அந்த மலை முழுவதுமாக எதிரொலித்தது அப்படின்னு எழுதுறாங்க. பயங்கரமாக அழுதார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் அரஹமுர் ராஹிமீன்ல அல்லாஹ் தாலா இந்த மக்கள் உணர்ந்து கொண்டு இறைவனிடத்தில் கையேந்ததன் காரணத்தினால் அல்லாஹ் தாலா அந்த அதாபை நிறுத்தி விடுகிறான். மறுபடியும் வானம் பழைய நிலைமைக்கு நார்மலாக மாறுகிறது. காற்று நிறுத்தப்படுகிறது, மழை நிறுத்தப்படுகிறது, இடி நிறுத்தப்படுகிறது, எல்லாம் சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சுட்டு அவங்க எல்லாம் கலைஞ்சு வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த யூனுஸ் நபி மக்களை விட்டு நான் ரொம்ப தூரமா போயிட்டு இருந்தாங்க. இந்த கப்பல்ல போய்கிட்டு இருக்காங்க, சிறிய கப்பல்ல போய்கிட்டே இருக்கும் பொழுது பகல் முழுவதும் அவர்கள் சஃபர், பகல் முழுவதும் பயணம் செய்து செய்து போய் கொண்டிருக்கிறார்கள். இரவு வருகிறது, இரவிலும் பயணம் செய்து போய் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று பார்த்தா பயங்கரமான காற்று, பயங்கரமான காற்று, நடுக்கடலிலே தண்ணீர் அலம்பல் இங்கும் அங்குமாக தத்தளிக்கிறது. அந்த கப்பல் தத்தளிக்கிறது, காற்று பயங்கரமா வீசுகிறது, தண்ணி அப்படியே மேல விழுகிறது. எங்க அந்த கப்பல் அப்படியே மூழ்கிறோமோ கவந்துருமோ என்று சொல்லி எல்லாரும் பயந்து போய் இருக்கிறாங்க. அந்த கப்பல்ல பயந்து போய் இருக்கிறாங்க. அப்ப அந்த கப்பலினுடைய மாலுமி கேப்டன் இருக்கார்ல, கேப்டன் வருகிறார். வந்து பார்த்துட்டு, இப்ப நம்மளுடைய நிலைமை சரியில்லை, பயங்கரமான புயல் இருக்குது, சுழல் இருக்குது, புயல் இருக்குது, பயங்கரமா மூழ்க போற ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா தேவையில்லாத பொருட்கள், தேவையான பொருட்கள், கையில இருக்கிற எல்லா லக்கேஜையும் தூக்கி முதல்ல கப்பலை விட்டு வெளியே தூக்கி போடுங்க அப்படின்றான். அதே மாதிரி எல்லாத்தையும் தூக்கி வெளியே தூக்கி போட்டுறான். மறுபடியும் அது நிக்கிற மாதிரி தெரியல, கப்பல் தத்தளித்து கொண்டே இருக்கிறது. அப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்றாங்க. அந்த அதாவது செயலர்ஸ் சொல்லுவாங்க, அதாவது கப்பல் துறையில் இருக்கக்கூடியவர்கள், அந்த பகுதியில் வாழ்ந்த மக்களுடைய ஒரு பழக்க வழக்கம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்துச்சுன்னு சொன்னா யாரையாவது ஒரு ஆளை குறைக்கணும், கப்பல்ல இருக்கக்கூடிய ஆட்களை குறைக்கணும், குறைச்சி யாரையாவது ஒரு ஆளை வெளியே தள்ளி விடணும், வெளியே விழுந்துடணும். அப்போ மீதமுள்ள கொஞ்சம் பேராவது காப்பாற்றப்படுவாங்க. அப்ப இப்ப யாரை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கும் பொழுது சீட்டு குலுக்கி போட்டு பார்க்கக்கூடிய வழக்கம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அதனால என்ன செய்யறாங்க, அந்த வழக்கப்படியே சீட்டு குலுக்கி பார்க்கறாங்க. சீட்டு எழுதி எல்லாருடைய பேரையும் சீட்டுல எழுதி அவங்களுடைய கடவுளை வணங்கி கொண்டு நினைத்து கொண்டு என்ன செய்யறாங்க, அந்த சீட்டுல பேர் எழுதி போடுறாங்க. எழுதி போட்டா எடுத்து பார்த்தா கடைசியில யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பேர் வருகிறது. எல்லாரும் பாக்குறாங்க, யூனுஸ் நபி இவரை பார்த்தா நல்லவரா தெரிகிறாரு, ஒரு நல்ல ஒரு கண்ணியமான ஒரு மனிதரா தெரிகிறாரு, அதனால நாம ஒருவேளை தவறா கூட விழுந்துடலாம், நம்ம இன்னொரு தடவை போட்டு பார்ப்போம். மறுபடியும் போட்டு பாக்குறாங்க. ரெண்டாவது தடவையும் யூனுஸ் நபியுடைய பேர் வருது. சரி, மூணாவது தடவையும் போட்டு பார்ப்போமே, மூணாவது தடவை இருந்தா நம்ம முடிவு பண்ணிடலாம் அப்படின்னு மூணாவது தடவை போட்டு பார்க்கறாங்க. மூணாவதும் யூனுஸ் நபி அவருடைய பெயர் வருகிறது. இப்போ முடிவு செய்து விடுகிறார்கள், யூனுஸ் நபியை வெளியே தள்ளணும். யூனுஸ் நபி கிட்ட சொல்றாங்க, நீங்க வெளியே குதிக்கணும் அப்படின்னு. யூனுஸ் நபி அவர்கள் நிலைமையை புரிந்து கொண்டு, சரி நான் வெளியே குதிச்சிடறேன் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த கப்பலினுடைய மேல ஏறி வெளியே குதிக்க போறாங்க. வெளியே குதிக்கிறாங்க. அல்லாஹ் அங்கிருந்து கடலினுடைய ஆழ்கடலில் இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மீனை அனுப்புகின்றான். அந்த மீன் இந்த கப்பலை பின்தொடர்ந்தே வந்திருக்கிறது. ரொம்ப நாளா கப்பலை பின்தொடர்ந்தே வந்திருக்கிறது. அல்லாஹ் அனுப்பி வச்சிருக்கிறான்ல, இப்படிலாம் நடக்கும். கப்பலை நெருங்கி யூனுஸ் நபி அவர்கள் விழுந்தவுடன் இருட்டு, இரவு நேரம் இருட்டு, உள்ள வெளியே விழுந்தவுடன் அந்த ஆழ்கடலிலிருந்து அப்படியே வந்த அந்த மிகப்பெரிய மீன், ஹூத்துன்னு சொல்றாங்க குரான்ல, பல்தகமஹுல் ஹூத் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மிகப்பெரிய ஒரு மீன் அது அப்படியே யூனுஸ் நபியை விழுங்கி விட்டு மறுபடியும் அந்த கடலினுடைய ஆழத்திற்கு, அடி ஆழத்திற்கு போகிறது. வெளியிலும் இருட்டு, வெளியிலும் இருட்டு, கடலும் இருட்டு, கடலுக்கு அடியிலும் இருட்டு, மீனுடைய வயிறும் இருட்டு. இப்படி மூணு இருட்டுக்குள்ள யூனுஸ் நபி அவர்கள் இருந்தார்கள். யூனுஸ் நபி உள்ள போன உடனே, வயிற்றுக்குள்ள போன உடனே யூனுஸ் நபி அவர்கள் புரிந்து கொண்டார்கள், நம்ம உணர்வுலாம் இருக்குது, நம்ம உணர்வுலாம் இருக்குது, அல்லாஹ் நம்மளை இன்னமும் தாக்கல. அந்த இருளிலிருந்து வெளிவர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்தில் நாம் செய்த தவறு செய்துட்டோமோ, நாம தவறு செஞ்சிட்டோமோ, ஏன்னா அல்லாஹ் கொடுத்த ஒரு வேலைய, ஏகத்துவ பணிய, அல்லாஹ் கொடுத்த அந்த அழைப்பு பணியை இன்னும் பூர்ணமாக்காம கம்ப்ளீட் பண்ணாம நம்ம வந்து மக்களை விட்டுட்டு கோபத்துல வந்துட்டோமே, அல்லாஹ் நம்மளை தண்டிச்சானோ சோதனிச்சானோ அப்படின்னு சொல்லி வயிற்றுக்குள்ள இருந்து அல்லாஹ்வை மன்னிப்பு கேட்டுட்டு அந்த துவாவை ஓதுறாங்க. என்ன துவாங்க?
லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. சுப்ஹானக், அவன் பரிசுத்தமானவன். இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரர்கள் ஒருவரில் ஆகிவிட்டேன் அப்படின்னு தன்னை தாழ்த்தி இறைவனை உயர்த்தி இறைவனை புகழ்ந்து ஸ்துதி செய்து தஸ்பீஹ் செய்து கொண்டு ஆரம்பிக்கிறார்கள். தஸ்பீஹ் செய்கிறார்கள், செய்கிறார்கள், செய்கிறார்கள். அவங்க இருந்த எல்லா நிமிடங்களிலும் அவர்களுடைய வாய் தஸ்பீஹிலேயே இழைத்து இறைவனை திக்ரு செய்து கொண்டே இருந்தது. கடலில் உள்ள மீன்கள் மட்டுமல்ல, ஜீவராசிகளும் அதை கண்டு அதை கேட்டு ஆனந்தம் அடைந்தன. வானத்தில் இருக்கும் மலக்குமார்களும் அதை கண்டு ஆனந்தம் அடைந்தார்கள். இறைவா, உன்னை புகழுகிறார் உங்களுடைய அடியார். என்னுடைய அடியார் என்னை புகழ்ந்து கொண்டிருக்கிறார், என்னுடைய அடியார் என்னை புகழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ வயிற்றுக்குள்ள இருந்து தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ் நிர்ணயித்த அந்த நாள் வருகிறது. ஃபல்தகமஹுல் ஹூத் வஹுவ முலீம் ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன். அல்லாஹ் சொல்றான், இந்த யூனுஸ் நபி அவர்கள் மட்டும் இந்த வயிற்றுக்குள் இருளுக்குள் நாம் உள்ள போட்ட உடனே அவர்கள் தஸ்பீஹ் செய்து என்னை துதிக்காவிட்டால் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன், அவரை கியாமத்து நாள் வரையிலும் அப்படியே அந்த இருளில் வைத்திருப்போம் அப்படிங்கிறான். இதுல அல்லாஹ் நமக்கு என்ன சொல்ல வர, நமக்கு உள்ள ஒரு செய்தி என்னவென்றால், ஒரு கஷ்டமான ஒரு சூழல், ஒரு இக்கட்டான ஒரு சூழல், ஒரு இருள் என்கின்ற கடினத்திற்குள் நாம் மாட்டிக்கொண்டோம் என்று சொன்னால் நம்ம வாழ்க்கையிலையும் பெரிய கஷ்டம்லாம் வரும். மீன் வயிற்றுக்குள்ளதான் கஷ்டம், இருள் என்பது இல்லை. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில, நம்ம வியாபாரத்துல, நம்முடைய வீட்டு குடும்பத்துல, நம்முடைய பழக்க வழக்கங்கள்ல, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த கஷ்டம் இன்னல்கள் இருக்கு இல்லையா, அதுவும் கம்மு தான், அதுவும் இருள் தான். அந்த இருளில் நாம் மாட்டிக்கொள்கின்ற பொழுது இறைவனை துதிக்கிறோமா, இறைவனை நினைக்கிறோமா? இந்த தஸ்பீஹ் செய்த யூனுஸ் நபியை போன்று நாம் அல்லாஹ்வை நம்புகிறோமா, நினைக்கின்றோமா? அப்படி நினைத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை அந்த இருளில் இருந்து, கஷ்டத்தில் இருந்து அல்லாஹ் வெளியேற்றுவான். அதே போல யூனுஸ் நபி அவர்களை எப்படி வெளியேற்றினானோ அப்படி நம்மை வெளியேற்றுவான். யூனுஸ் நபி அவர்களை அப்படி கொஞ்ச காலம் அந்த வயிற்றுக்குள்ள இருந்ததற்கு பிறகு அவன் துதி செய்து கொண்டே இருந்தார்கள். உடல் பலகீனமா ஆயிடுச்சு. வயிற்றுக்குள்ள என்ன கிடைக்கும் அவங்களுக்கு? உணவு இருக்குமா, என்ன இருக்கும்? அப்படியே பலகீனமாகிறார்கள். ஆனால் அவருடைய நாவு மட்டும் துதியை நிப்பாட்டவில்லை. நாவு மட்டும் தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கு. அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மீன் அல்லாஹுடைய கட்டளையின்படி அந்த மீன் அப்படியே கரைக்கு வந்து ஒரு தீவிலே யூனுஸ் நபி அவர்களை அப்படியே கக்கி விடுகிறது. கரையில கக்கி விட்டு போகிறது. யூனுஸ் நபி அவர்கள் வெளியே வந்து விழுகிறார்கள். உடல் மெலிந்த நிலையில் சூரிய ஒளி படாத நிலையில், உடல்லாம் ரொம்ப பலகீனமான ஒரு நிலையில், உடனே அல்லாஹ் தஆலா அருகில் ஒரு மரங்களை, செடிகளையும் கொடிகளையும் படர வைக்கின்றான், உருவாக்குகின்றான். வளர வைத்து யூனுஸ் நபி அவர்களை பாதுகாத்து அந்த நேரத்தில் அவருக்கு தெம்பூட்டும்படியான உணவையும் அங்கு அல்லாஹ் தஆலா பழங்களையும் ஏற்படுத்தி, அதற்கு பிறகு தெம்பு வருகிறது. யூனுஸ் நபி அவர்கள் தெம்பாகி நேர தன்னுடைய ஊருக்கு போறாங்க. தன்னுடைய ஊருக்கு போய் பார்த்தா அவங்க விட்டுட்டு போகும்போது ஊர் எப்படி எந்த நிலைமையில் இருந்தார்களோ அந்த நிலை அப்படியே மாறி அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களாக அங்க மாறிட்டாங்க, நல்ல மக்களாக மாறிட்டாங்க. அல்லாஹ் அந்த இடத்த குர்ஆன்ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் புகழ்ந்து சொல்கின்றான். பலவுலா கானத் கரியத்தும் ஃபனஃபாத் ஈமானுஹா அப்படின்ட்டு ஒரு ஆயத்துல வரும். அந்த மக்களை அல்லாஹ் தஆலா அழிக்கப்பட்ட சமுதாயத்திற்கு மத்தியிலே உண்மையை உணர்ந்து தௌபா செய்து அந்த அதாபு வருவதற்கு முன்னராகவே சுதாரித்துக் கொண்ட ஒரு நல்ல சமுதாயமாக அல்லாஹ் தஆலா பெருமையா சொல்றான் குர்ஆன்ல யூனுஸ் நபியுடைய அந்த மக்கள். இப்படி அல்லாஹ் தஆலா அந்த மக்களை பாதுகாத்தான். யூனுஸ் நபி அதுக்கப்புறம் சந்தோஷப்பட்டாங்க. அதற்கு பிறகு யூனுஸ் நபி பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களோடு அங்கு வாழ்ந்தார்கள் என்று வரலாற்றில் எழுதுகிறார்கள். இதுல இந்த ஆயத்துல ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம்மி, நாம் அந்த யூனுஸ் நபி அவர்களை நாம் அவருடைய துஆவை ஏற்றுக்கொண்டு அவர்களை நாம் காப்பாற்றினோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கடைசியில ஒரு அழகான வார்த்தையை நமக்கு உதாரணமா சொல்றான். வகதாலிக நுன்ஜில் முஃமினீன். அவரை எப்படி பாதுகாத்தோமோ காப்பாற்றினோமோ அதே போன்று நாம் முஃமின்களையும் பாதுகாப்போம், காப்பாற்றுவோம் அப்படிங்கிறான். எப்படி இருந்தாங்க யூனுஸ் நபியை மாதிரி நாம இறைவன் மீது நாம் ஆதரவு வைத்து நம்ம வாழ்ந்தோம் சொன்னா, கஷ்டமான காலத்துல இருந்தோம் சொன்னா, கதாலிக நுன்ஜில் முஃமினீன், நம்மையும் அல்லாஹ் நாம் அவர் முஃமின்களையும் நாம் இதே போல நாம் பாதுகாப்போம், கஷ்டத்திலிருந்து வெளியாக்குவோம் என்று அல்லாஹ் வாக்களிக்கின்றான். வல்ல ரஹ்மான் யூனுஸ் நபி அவருடைய அந்த ஈமானை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நாமும் கடினமான சூழல் ஏற்படுகின்ற பொழுது இறைவனிடம் மட்டுமே உதவி தேடக்கூடிய நல்லடியார்களாக மாறுவோமாக. வல்ல ரஹ்மான் அந்த நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு.